விவசாய தமிழன் டூ பாயிண்ட் ஜீரோ நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பக்கத்தோட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா இரண்டு விற்பனை பதிவு இருக்குதுங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா ஜோடி மயிலை செவலை கிடாரி கன்றுங்க. செவலை கன்றுக்கு பார்த்தீங்கன்னா ஏழு மாதம் ஆகுதுங்க. மயிலை கன்றுக்கு பார்த்தீங்கன்னா ஆறு மாதம் வயசாகுதுங்க. கன்று ரெண்டும் நல்ல கன்றுங்க. நல்லா வந்து பெருங்கூட்டு மாட்டுக்கு பிறந்த பெருங்கூட்டு கண்ணாக தான் வருங்க. ரெண்டுமே வந்து ஓரளவுக்கு நல்ல கன்று. மயிலக்கன்று நல்ல பெருங்கூட்டு மாடுங்க. மயிலக்கன்று மட்டும் தாய் பார்த்தீங்கன்னா நல்ல முரட்டு மாடு. ரெண்டுமே நல்ல கன்று. ரெண்டுமே வந்து சுழி சுத்தமாக இருக்குதுங்க. எட்டு பல் தெளிவாக இருக்குது. குறகடை எதுவும் இல்லைங்க. இருக்கக்கூடிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குதுங்க. கழிப்பு சுழின்னு சொல்லி எதுவுமே இல்லை. கன்று வந்து ரெண்டு கன்றுமே நல்ல கன்றுங்க. ஓரளவுக்கு தப்பு சொல்ல முடியாத அளவுக்கு வரும். ரெண்டு கன்றுடைய விற்பனை விலை பார்த்தீங்கன்னா ஜோடி கிடாரி கன்னோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு ஐநூறு சொல்லிக்கிறோம். ஜோடியாகவே இருபத்தி ஏழு ஐநூறு தான் சொல்லிக்கிறோம். நிறைய நண்பர்கள் பார்த்தீங்கன்னா சின்ன விலையில் நான் ஒரு ஜோடி கன்று நல்லா மேட்ச போகிற கண்டிஷனு கொஞ்சம் மேலே இருக்கிற மாதிரி இருந்தால் வாங்கி கொடுங்கன்னு சொல்லி நிறைய நண்பர்கள் கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக தானுங்க. சின்ன விலையில் ஒரு ரெண்டு கன்று ஒரே மாதிரி ஜோடியாக செவலை மயிலையில் கிடாரி கன்று வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். தமிழ்நாடு ஃபுல்லாக ஜாயிண்ட் ஓடையும் பண்ணி கொடுத்துட்டுருக்குறோம். கன்று ரெண்டுமே நல்லா கன்றுங்க. நல்லா பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதுபோக பார்த்தீங்கன்னா உங்களோட இருக்கக்கூடிய விவசாயிகிட்ட நேரடியாக வந்து இருக்கக்கூடிய மாடுகள் கன்றுகள் ஆகட்டும்ங்க, எருமைகளாகட்டும், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நம்ம சேனலில் இலவசமாக போஸ்ட் பண்ணி விற்பனை செஞ்சு கொடுத்துட்டும் இருக்கிறோங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு பண்ணீங்க அப்படின்னா அந்த பயன்பாட்டையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாமுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த வாரம் திருப்பூர் சந்தை நிலவரம் பார்க்கலாமுங்க. இந்த வாரம் திருப்பூர் சந்தைக்கு ஓரளவுக்கு நல்ல நல்ல மாடுகள் வந்திருந்ததுங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல சோ குவாலிட்டி மாடு ஒன்று நம்ம நண்பர் ஒருத்தர் வாங்கி தான் அதையும் வந்து அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாமுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நாட்டு எருமையாக தான் இருக்கும். இது கொஞ்சம் அந்த படத்துலலாம் வராப்புல அகண்டு போய் ஒரு வித்தியாசமான எருமையாக இருந்ததுங்க. நாட்டு எருமை கறவையும் பார்த்தீங்கன்னா நல்லா மடிக்காமல் நல்லா தான் இருந்ததுங்க. கொம்பு நல்லா அகண்டு போய் பார்க்குறக்கே எம்மனை பார்க்குற நல்லா டெரராக இருந்ததுங்க. அதனால தான் வீடியோ எடுத்திருந்தோம். நிறமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெள்ளையாக தான் இருக்குங்க. அது மாதிரி அந்த வெளி ஸ்டேட்லாம் பார்த்தீங்கன்னா அந்த காட்டெருமையும்பாங்க, அந்த காட்டெருமையில் இருக்கிற மாதிரியே தான் இருந்ததுங்க. வித்தியாசமாக தான் இருந்தது. கொம்பே பார்த்தீங்கன்னா தெற்கொன்று வடக்கொன்று தான் போச்சுங்க, அப்படி தான் இருந்ததுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா மயிலை செவலை கிடாரிங்க. ஒரு ஆறு பல் பல் சேர்ந்ததாக தான் இருக்குங்க. ஆனால் மாட்டில் நல்ல மாடுங்க, நல்லா நோட்டமான மாடு. என்ன விலை என்ன வரும் அப்படிங்கிற நம்மளுக்கு தெரியல. ஆனால் மாடு நல்ல நோட்டமான மாடுங்க. வாங்கக்கூடிய மாடு தானுங்க. விலை எப்படியும் நாற்பத்தஞ்சிலேருந்து ஐம்பத்தஞ்சு ரூபா விலை சொல்லியிருப்பாங்க. அது இருக்கக்கூடிய உடம்பு தரத்துக்கு பார்த்தா அந்த விலையை சொல்லக்கூடிய அளவுக்கு தான் அது இருந்ததுங்க. நல்லா தோல் நயம், உடம்புல நல்ல உடம்பு, நல்ல வால் சனமுங்க. கொம்பில் மட்டும் கொஞ்சம் மின் கொம்பாக போச்சு, இருந்தாலும் நல்ல மாடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா தார்பர்க்கர் கூட இனத்து கூட சேர்ந்ததுங்க. நல்ல பால் முடியோடு இருந்துச்சு. கன்று வந்து சேரத்தான் கொண்டு வந்தாங்க. நல்ல முடிகள் நல்லா இருந்ததுங்க. முப்பத்தி ஏழாயிரம் விலை சொல்லிட்டு இருந்தாங்க. என்ன விலைக்கு விற்பனை ஆச்சுன்னு தெரில. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கறவை வத்தினோடனே கொண்டு வந்து இது மாதிரி இறைச்சிக்காக விற்பனை செஞ்சிடறாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த மயிலக்கடை நம்ம கேட்டவங்க முப்பத்தி அஞ்சு ரூபா விலை சொல்லிட்டு இருந்தாங்க. முப்பது ரூபாய்க்கு மேலே தான் ஆகும்ட்டாங்க. முப்பது ரூபாய்க்கு ஏதோ கொஞ்சம் கீழே கிடச்சா நம்ம கொண்டு வந்து முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு அந்த மாதிரி விற்பனை செய்யலாமுங்க. ஆனால் கடை ரெண்டு ரெண்டுமே நல்லா இருந்தது. இந்த ஒரு கிடாரி பார்த்தீங்கன்னா லைட்டாக காது இருந்தது, அதெல்லாம் வேணாம்னு சொல்லி விட்டுட்டோம் கிடாரிக்குன்னு.
அந்த சினையார் பக்கத்தில் கூடிய கிடாரி வந்து நல்லா அருமையான கிடாரிங்க. நல்லா தப்பு சொல்ல முடியாத அளவுக்கு நல்ல கிடாரி. முப்பதுக்கும் முப்பத்தி ரெண்டுக்கும் விற்பனை ஆயிருந்ததுங்க. திருப்பி மறு விற்பனை ஆயிருந்ததுங்க. நம்மளுக்கு இந்த வாரம் திருப்பூர் நம்மளுக்கு பிடிச்சதுங்க இந்த கிடாரி. ஓரளவுக்கு சினை சேர்த்தக்கூடிய அளவில் ஓரளவுக்கு நல்ல கிடாரி. நல்ல வெள்ளை மயிலில் பார்க்குறதுக்கு நல்லா இருந்ததுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு செவலை காளைங்க. அது வந்து விற்பனைக்காக கொண்டு வந்தாங்க. நல்லா திமிழில் நல்லா உடம்பு கட்டில் ஓரளவுக்கு இருந்ததுங்க. பூச்சிக்கு பத்தாது, ஏதோ வண்டி இது மாதிரி பயன்பாட்டுக்கு வச்சுக்கலாமுங்க. செவலைக்காளை ஓரளவுக்கு ஒரு டைப்பாக தான் இருந்ததுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு மயிலை பூச்சி காளைக்கண்ணுங்க. பூச்சிக்கு பத்தாது, ஒத்த வண்டி இல்லை ஜோடி போட்டு ஓட்டுறதுக்கு இது கரெக்டாக இருந்திருக்குங்க. விலை முப்பத்தி ரெண்டு ரூபா சொல்லிட்டு இருந்தாங்க. என்ன விலைக்கு விற்பனை ஆச்சுன்னு தெரியலைங்க. கொஞ்சம் தலையில் கொஞ்சம் மட்டை தலையை போச்சுங்க, இல்லைன்னா வாங்கியிருக்கலாம். ஆனால் கன்று உடம்பு நேரத்தில் இருந்ததுங்க, தலையில் சுத்தமாக பத்தாமல் போச்சுங்க. ஆனால் ஜோடி போட்டு ஓட்டுறதுக்கு எருத்துக்கு இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா வந்துருந்துருக்குங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு கிரு மாடு வாங்கி ரெண்டு கீரை போட்டு கட்டியிருந்தா கொஞ்சம் ஆட்டம் மாடு இருக்கிறதுனால நோட்டமான மாடு கிரு மாடு. பால் வற்றி போய் தான் இருந்ததுங்க. இது வந்து விற்பனைக்காக வாங்கி கட்டி வச்சுருந்தாங்க. மாட்டு நல்ல மாடு, நல்ல நோட்டமான கிரு மாடாக தான் இருந்ததுங்க. இது மாதிரிலாம் மாடெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய பார்த்திங்கன்னா செனை பிடிக்காதனால தான் வந்து இது மாதிரி வந்து இறைச்சிக்காக கொண்டு வந்து விற்பனை செய்கிறாங்க. அடுத்து வந்து இந்த வாரம் வந்த மாடு இந்த மாடு ஒரு நல்ல மாடுங்க. நல்ல முகலட்சணமான மாடு, நல்ல கருக்காயோட நல்ல மாடுங்க. தப்பு சொல்ல முடியாத அளவுக்கு நல்ல மாடு. நல்லா பெருமாடாகவும் இருந்ததுங்க. உடம்பு நல்ல உடம்பு. இந்த கன்று கிடாரிக்கனோட வந்து கிடாரி கன்று நம்ம வாங்கிட்டு வந்துட்டோமுங்க. மாட்டில் நல்ல மாடு, நல்லா பெருமாடுங்க. பெருமாடு நல்ல அழகான மாடு. இந்த நம்ம முன்கூட்டியே பார்த்தோம் பார்த்தீங்களா கிடாரி கன்று, அதோடைய தாய் இதுதானுங்க. இதோட இதுக்கு பிறந்ததுன்னு சொல்லி சொன்னாருங்க. பால் முடியோடு இருந்துச்சுங்க. கன்று நல்ல கன்று, இது தாய், இது நம்மளோட தாய்ங்க. மாடு நல்ல மாடு, குறை சொல்ல முடியாத அளவுக்கு ஓரளவுக்கு நல்ல மாடு. இந்த வாரம் திருப்பூர் சந்தைக்கு வந்ததில் இது மாட்டில் நல்ல மாடுங்க. உடம்பு தரத்தில் நல்ல கருவண்ணி ஓடிங்க, நல்லா இரட்டை தீவன அமைப்பில் உடம்புல எல்லா வகையிலையும் நல்ல மாடாக தான் இருந்ததுங்க. நல்லா கருக்காயிலையும் நல்ல கருக்காய்ங்க. இந்த வாரம் மாதிரி கொஞ்சம் வெயில் கொஞ்சம் ஏறு வெயில் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வீடியோ வந்து கிளியராக வரலைங்க. ரெண்டு மூணு இடத்துல கொஞ்சம் இதாக தான் இருந்ததுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு மயில மாடு, நல்ல மாடு, நல்ல நோட்டமான மாடு. வால் மட்டும் உள்ளடங்களி. இது செவலை கிடாரி ஒன்றுங்க. மயில மாடு நல்ல மாடெல்லாம் கொஞ்சம் மறைச்சிக்கிட்டாங்க. அந்த இடத்துல போய் கொஞ்சம் வீடியோ எடுக்கணும். ஆனால் மாடு ஒன்று ஒன்று நெளிங்க இருந்தாலும் வந்து நோட்டத்தில் நல்ல நோட்டம். செனை எதுவும் இல்லைன்ட்டாங்க. மாடு மடிகால் நல்ல மடிகாலுங்க. செவலை கிடாரி நல்ல கிடாரி தான் கொண்டு வந்தாங்க. கொஞ்சம் கொம்பு மாதிரிலாம் இருந்ததுங்க. மற்றபடி செவலை கிடாரின்னு தப்பு சொல்ல இருந்ததுங்க. இருந்தாலும் மாடு பொட்டை மாடு, மயில மாடு நல்ல மாடுங்க. நல்ல கொடு அமைப்பில் நல்லா நிறக்கால் உடம்பு மடிகாம்புலேருந்து கொடிதாடையிலேருந்து பார்த்திங்கன்னா நல்ல மாடுங்க. வால் மட்டும் உள்ளடங்கியிருந்தால் கரெக்டாக இருந்தது. அந்த மாடுக்கு மாடு கொஞ்சம் வயசாகி நெளிய தெரியும்னா பார்த்திங்கன்னா வால் கொஞ்சம் உள்ளடங்காமல், ஆனால் வால் நல்லா பயிர் வாலுங்க. ஆனால் அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மாடு மயில மாடு கொண்டு வந்தாங்க. அதில் ஒரு மாடு இளஞ்சனையே இருக்கும்னாங்க. நான் கன்ஃபார்மாக தெரியலின்ட்டாங்க. இல்லைன்னா ஒரு மாட்டை வாங்கியிருக்கலாமுங்க.
கண்ணுக்குட்டி பார்த்திங்கன்னா கொட்டச்சொல்லியே போச்சுங்க. அதனால் நம்ம அதை வாங்காமல் விட்டோமுங்க. மாடு கொஞ்சம் இது கொம்புதல் சுமாரான மாடு தானுங்க. ஒரு அளவான மாடு. கறவைக்கு வச்சுருந்துருக்கலாமுங்க. ஒரு எட்டுக்கு ஒரு குடி ஒன்றரை படி கறந்துருக்குங்க. அப்புறம் கறவை பாத்திர ஸ்டேஜுக்கு பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஒன்று விற்பனை செஞ்சுறாங்க. அடுத்து இந்த மாடு மயில மாடு நல்ல மாடு, நல்ல நோட்டமான மாடுங்க. நல்ல கறி பிடித்தமான மாடாகவும் வந்து இந்த மாடு பார்த்திங்கன்னா ஒரு டைப்பான மாடு தான். ரொம்ப அழகான மாடுன்னு சொல்ல முடியாது, ஒரு சுமாரான மாடு தானுங்க. நல்லா உடம்பு நல்ல உடம்புங்க. கொம்பு தலையில் பத்தலிங்க. அடுத்து அந்த மயில மாடு உள்ளே கொண்டு போயிட்டாங்க. போய் டக்குன்னு வீடியோ எடுக்க முடியல, தூரத்தில் ஜூம் பண்ணி தான் எடுத்தோங்க. மாடு நல்லா உடம்பு தரத்தில் நல்ல உடம்பு தரத்தில் நல்ல மாடுங்க. ஐம்பத்தஞ்சு ரூபாய் என்னமோ விலை சொல்லிட்டு இருந்தாங்க. எப்படியும் நாற்பத்தஞ்சுக்கு மேலே ஐம்பது ரூபாய்க்குள்ளே தான் விற்பனையாக இருக்குங்க. ஏன்னா உடம்பு தரத்தில் அந்த அளவுக்கு உடம்பு தரத்தில் இருந்ததுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு லம்பாடி காளைங்க. லம்பாடின்னு சொல்லுவோம். காய் தட்டாத நல்லா வடக்கத்தி மாடுன்னு ஒருத்தர் சொல்லுவாங்க. நல்லா சரியான ஆட்டத்தில் இருந்து நல்லா நோட்டமாகவும் இருந்ததுங்க. காய் தட்டாமல் வச்சுருப்பாங்கன்ட்டு இருக்குதுங்க. என்ன பயன்பாடுக்காக பயன்படுத்தினாங்க. இந்த ஃபுல் வீடியோ வந்து நம்ம ஷார்ட்ஸ் வீடியோவில் கொடுத்துருக்குறோங்க. அடுத்து அதையும் பார்க்கலாம். ஷார்ட்ஸ் வீடியோவில் இருக்குது, அந்த லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். ஏன்னா அதை பயன்படுத்தி அதையும் பார்த்துக்குங்க. வாரந்தோறும் பார்த்திங்கன்னா திருப்பூர் சந்தைக்கு நிறைய மாடுகள் கன்றுகள் வருதுங்க. நிறைய நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வீடியோவில் போஸ்ட் பண்ணுறீங்க, நாங்கள் வந்து பார்த்தா கன்றுகள் வந்து கிடைக்க மாட்டேங்குது, நல்ல கன்றுகள் வர மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா நம்மளே வாரம் தவறாமல் போனால் தான் வந்து நாலு வாரம் அஞ்சு வாரம் போனோம்னா தான் வந்து நல்ல கன்றுங்கிறது வந்து ரொம்ப கம்மியாக வருதுங்க. அந்த நல்ல கன்று ஓட எண்ணிக்கை கம்மியாக வர்றப்போ பார்த்தீங்கன்னா அங்கே பத்து பேர் போட்டிக்கு நிற்கிறாங்க. அந்த பத்து பேர் போட்டிக்கு நிற்கிறாங்க, நம்மளால் வாங்க முடியறது இல்லைங்க. நல்ல கன்றுகள் பார்த்தீங்கன்னா சேர்த்து கொடுத்து வாங்க வேண்டியதாக இருக்குது. இந்த மாடு பார்த்திங்கன்னா நல்ல மாடு, நம்மளுக்கு தெரிஞ்ச நண்பர் தான் வாங்கியிருக்கிறாருங்க. காலை ஓட்டு இருபது நாள் என்னமோ இருந்ததுன்னா நல்ல சோ குவாலிட்டி மாடு. இந்த மாடு தேவைப்படும் நண்பர்களும் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு பண்ணிங்க அப்படின்னா இந்த மாடு வேணாலும் வாங்கிக்கலாங்க. ஆனால் மாடு நல்ல மாடு, நல்ல சோ குவாலிட்டி மாடு. இன்றைக்கி ரெண்டு லட்சம் மூணு லட்சம் போட்டு மாடு வாங்குறதுக்கு இது மாதிரி மாடுகள் வாங்கி கொண்டு செனை பண்ணிக்கிறது அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா புத்திசாலித்தனமுங்க. மாடு நல்ல மாடு, நல்ல நோட்டமான மாடுங்க. உங்களுக்கு முகத்தில் இதெல்லாம் பார்த்தீங்கன்னாலே தெரியும். கண்ணோட தான் வந்ததுங்க. உடம்பு தரத்தில் அருமையான உடம்பு தரம், கொம்பில் அருமையான கொம்பு. நம்மளுக்கு தெரிஞ்ச நண்பர் தான் வாங்கியிருக்காரு. இறைச்சிக்காக தான் சிலதாக இருந்ததுங்க. அப்புறம் வந்து விலை கொடுத்து வாங்கிட்டாருங்க. பார்க்கக்கூடிய நண்பர்கள் யாருக்காவது வேணும் இந்த மாடு வேணும் அப்படின்னாலும் ஸ்க்ரீன் தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா நீங்கள் இந்த மாடு வந்து வாங்கிக்கலாமுங்க. மாடு நல்ல மாடு, நல்ல நோட்டமான மாடுங்க. அது இது வந்து பார்த்திங்கன்னா அதோடைய காலக்கண்ணு, காலக்கண்ணு பிள்ளைக்கண்ணுங்க. பிள்ளைக்கண்ணு நல்லா அருமையான கண்ணுங்க. அதுவுமே தப்பு சொல்ல முடியாத அளவுக்கு நல்ல கண்ணாக தான் இருந்ததுங்க. அடுத்தது ஒரு நல்ல செவல மாடுங்க. செவல மாட்டில் நல்ல மாடு, நல்ல மாடு. அது நம்மளோட கிடாரி கண்ணுங்க. ஒரு வளர்ப்பு வியாபாரி வாங்கிட்டாருங்க. கண் நல்ல கண்ணு, நல்லா உடம்பு தரத்தில் நல்ல உடம்பு தரத்தில் நல்ல கண்ணுங்க.
மாடு செவலை மாடு, கன்று வந்து மயிலக்கன்று, நல்ல தரமான கன்றுங்க. இது மாதிரி நல்ல கன்றுலாம் வரும்போது இன்னும் பத்து பேர் போட்டி நிற்கிறேன். நம்ம போய் அந்த அளவுக்கு விலை கொடுத்து வாங்கி திருப்பி கொண்டு வந்து நம்ம வாடகை கொடுத்து வீடு கொண்டு வந்து நம்ம ஒரு ஒரு வாரம் பத்து நாளைக்கு வச்சுருந்து திருப்பி நம்ம விற்பனை செய்யும்போது பார்த்திங்கன்னா அது ஒன்றும் லாபமே இருக்கிறது இல்லைங்க, ஒன்றும் பிரயோஜனமே இருக்கிறது இல்லைங்க. அதனால் வந்து குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு மேலே விலையை வந்து தாண்டி போகும்போது பார்த்திங்கன்னா நம்மளால் வாங்க முடியறது இல்லைங்க. இந்த கன்றெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு இருபது ரூபாய்க்குள்ளே வாங்கினோம் அப்படின்னா இருபது இருபத்தி ரெண்டு இருபத்தஞ்சுக்குள்ளே விற்பனை செய்யலாமுங்க. வாங்குறது அவங்களே வந்து எச்சு கொடுத்து வாங்குறாங்க. அதனால் வந்து நம்மளும் போய் அதுக்கு மேலே நம்ம அவங்களுக்கு லாபம் கொடுத்து நம்ம கொண்டு வந்து விற்பனை செய்ய முடியறது இல்லைங்க. அதனால் வந்து நம்ம பெருசாக வந்து அதை ஆர்வம் காட்டலிங்க. எல்லோரும் ரொம்ப கம்மியான விலையிலே கன்று கேட்க, இது மாதிரி நல்லா குவாலிட்டியான கன்று பார்த்திங்கன்னா ஏதோ வாரம் ஒன்று ரெண்டு தான் வருது. அதுவும் பார்த்திங்கன்னா ஒரு சில பேர் வாங்கிட்டாங்க அப்படின்னா நம்ம திருப்பி நம்ம லாபம் கொடுத்து நம்மளால் வாங்க முடியறது இல்லைங்க. நிறையா நண்பர்கள் பார்த்திங்கன்னா நாங்களும் வாரந்தோறும் வர்றோங்க, நம்மளுக்கு கன்று கிடைக்க மாட்டேங்குது, நல்ல கன்று இருக்கிறது இல்லை அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. நாங்களே வந்து பார்த்திங்கன்னா நாலு வாரம் அஞ்சு வாரம் போனோம்னா தான் ஏதோ ஒரு வாரம் ரெண்டு வாரம் வந்து நல்ல கன்னாக வாங்க முடியும். அது நம்மளுக்குன்னு கிடைக்குங்க. ஆட்டோவில் வரவரே வாங்கிடுவாங்க. நல்ல கன்று அப்படிங்கிறது மேக்ஸிமம் வந்து ஒரு நூற்றுக்கு ரெண்டு கன்று மூணு கன்று அப்படித்தான் வருங்க. அதுக்கும் அங்கே இருக்கக்கூடிய நபர்கள் மீறி நம்ம வாங்குறதுங்கிறது கொஞ்சம் சாத்தியமற்ற வேலைங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வரக்கூடியதெல்லாம் பார்த்திங்கன்னா சுழியாக வருங்க, இல்லைன்னா வந்து உடம்பு தரத்தில் பத்தாமல் வரும், இல்லைன்னா வந்து வயதுக்கு மீறினா வளர்ச்சி கம்மியாக இருக்குங்க. ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷத்து கன்று பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மாதத்து கன்று அளவுக்கு தான் வளர்ச்சி இருக்குங்க. அது மாதிரியான இது வருங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வளர்ச்சி கம்மியான நல்லா கொஞ்சம் குவாலிட்டி கம்மியான கன்று அது மாதிரியான கன்றுகள் நிறைய வருங்க. அதனால் பார்த்திங்கன்னா அங்கே வந்து உங்களுக்கு இது மாதிரி மாடுகளுக்கு பிறக்கிற கன்று வருங்க. கொஞ்சம் கிராஸ் மாடாக பிறக்கிற கன்று, மொறுப்பழத்து மாட்டு கன்று வரும், காங்கேய மாட்டு கன்று வரும். எல்லாத்தையும் வந்து நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணி நீங்கள் உங்களுக்கு நாலேஜ் இருந்தால் மட்டும்தான் வந்து நீங்கள் வந்து வாங்க முடியுங்க. இந்த கன்றுலாம் பார்த்திங்கன்னா நல்லா கன்று நம்ம வீடியோவில் இதுக்கு முன்னாடி விற்பனைக்கு போட்டிருந்தோங்க. அதுக்கு இதுவும் பார்த்தா ஒரே மாதிரியே தான் இருக்கும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கிராஸ் மாட்டுங்கன்னுங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து முகத்தில் பார்த்தாலே கண்டுபிடிச்சிருவோம். அதனால் வந்து நம்ம நல்ல மாட்டுங்கன்று நம்ம வேணும் அப்படின்னா, நல்லா தரமான மாட்டுங்கன்று வேணும்னா கண்டிப்பாக வந்து ஒரு பதினஞ்சு ரூபாய்க்கு மேலே இருபது ரூபா இருபத்தஞ்சி ரூபா போட்டு தான் வாங்க முடியுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பஞ்சாப் கன்றுன்னு சொல்லுவாங்க. பஞ்சாபில் வந்து இது மாதிரி தான் இருக்குதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. எருமை வெள்ளிக்கண்ணோட நடுத்தலை சுட்டியோட நாலு கால் வெள்ளை, வால் வந்து பூவால் வெள்ளையோட அப்படித்தான் இருக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு மயிலை காளை ஒன்று விற்பனை கொண்டு வந்தாங்க. ஒரு வலசு பையன் கொண்டாந்து அப்படிங்க. விலை எதுவும் நம்ம கேட்கலிங்க. நம்மளுக்கு அந்தளவுக்கு நம்மளுக்கு காளை பிடிவு இல்லைங்க, நம்ம விலை கேட்கலிங்க. ஆனால் காளை உடம்பு தரத்தில் ஓரளவுக்கு நல்ல உடம்பு தரத்தில் நெத்தி பிள்ளையாக இருந்தது. கொஞ்சம் கொம்பில் பத்தாமல் போச்சுங்க. ஜல்லிக்கட்டு பயன்பாட்டுக்கு இது பயன்படுத்தியிருக்கலாமுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு செவலை மாடு, நல்ல மாடு, நல்ல ஓட்டமான மாடு. இது நம்ம லைவ் போஸ்ட் பண்ணியிருந்தோம். நம்ம வாரந்தோறும் லைவ் போஸ்ட் பண்ணுறோம். லைவ் போஸ்ட் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா திருப்பூர் சந்தைக்கு வரக்கூடிய மாடுகளில் வந்து இது மாதிரியான நல்ல நல்ல மாடுகள் வரக்கூடியது வந்து நம்ம வாரந்தோறும் நடக்கக்கூடிய திங்கக்கிழமை நடக்கக்கூடிய திருப்பூர் சந்தை காலையில் ஆறு மணிலேருந்து ஒன்பது மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா லைவ் போஸ்ட்னு சொல்லி பண்ணிகிட்டு இருக்கிறோம். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் குரூப் ஆரம்பித்து ஃபேஸ்புக் ரெண்டுலேயுமே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து லைவாக போஸ்ட் பண்ணுறோமுங்க. அதில் வரக்கூடிய மாடுகள் அந்த ஒன்பது மணிக்குள்ளே தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா மட்டும்தான் வந்து நம்ம வந்து வாங்கி தர முடியும். ஒன்பது மணிக்கு மேலே நம்ம வீட்டுக்கு வந்துடுவோங்க. அதுக்கப்புறம் நம்ம வாங்க முடியாது. கால் பண்ணாலும் வந்து நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம போஸ்ட் பண்ணோம் அப்படின்னா நம்ம அதில் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஹாய்னு எஸ்எம்எஸ் அனுப்பிச்சி விட்டு நீங்கள் லிங்க் சென்ட் பண்ணுங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து லிங்க் அனுப்பிச்சி விடுவோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சும்மா டைம் பாஸுக்காக இல்லைங்க. அந்த இது வந்து பார்த்திங்கன்னா இந்த குரூப் எதுக்காக வச்சுருக்கிறோம்னா இறைச்சிக்காக செல்லக்கூடிய மாடுகளை வளர்ப்புக்கு வாங்கக்கூடிய நண்பர்கள், வளர்ப்புக்கு வாங்கி கொடுக்குறக்கு பிரியமான நண்பர்கள் பார்த்திங்கன்னா இந்த குரூப்பில் இணைஞ்சிக்கங்க. ஏன்னா எல்லோரும் வந்து சும்மா குரூப்னு சொன்னால் எல்லோரும் இணைஞ்சிக்கிறாங்க. ஆனால் ஒன்றும் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கிறது இல்லைங்க. அதனால் வந்து லைவ் போஸ்ட் வேணும் அப்படிங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் லிங்க் அனுப்பிச்சி விடுங்கன்னு சொல்லுங்கள், அனுப்பிச்சி விட்றோம். தயவு செஞ்சு அதை வந்து ஒரு நல்ல காரியத்துக்காக நம்ம செஞ்சிட்ருக்கிறோம். அதை வந்து அதே மாதிரி இறைச்சிக்காக செல்லக்கூடிய மாடுகள் வரட்டு மாடுகளை வாங்கி நம்ம செனை பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா, செனை பண்ணுறதுக்கு நம்ம கைடன்ஸ் நிறைய கொடுக்குறோமுங்க. காளைகள் பார்த்தீங்கன்னா நம்மளோட நாலு காளைகள் இனச்சரிக்கைக்காக இருக்குதுங்க. நம்ம வீட்டுக்கே கொண்டு வந்து கூட நம்ம டோர் டெலிவரி பண்ணி கூட இனச்சரிக்கை செஞ்சு கொடுத்துட்டும் இருக்கிறோங்க. அதனால் பார்த்தீங்கன்னா சினை பிடிக்காத மாடுகளை பற்றி கவலைப்பட வேண்டாம். நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு முழுக்க முழுக்க நம்ம அதுக்கான நாலேஜை நம்ம சொல்லி சினை பிடிக்காத மாடுகளை சினை பிடிக்க வைக்கிறதுக்கு என்னென்ன பண்ணலாம், ட்ரீட்மெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிற நம்ம ஒரு சில விஷயங்கள் நம்ம சொல்லிகிட்டு இருக்கிறோமுங்க. அதன்படி நீங்கள் ஃபாலோ பண்ணினாலே வந்து மேக்ஸிமம் வந்து மாடுகள் கன்றுகள் எல்லாமே செனை பிடிச்சிக்குது. எப்போ வந்து இது மாதிரி பால் மடியான மாடுகள் வாங்கிட்டோம் அப்படின்னா எப்படியும் செனை பிடிச்சிருங்க. ரொம்ப வர வரட்டு மடி வரட்டு கறி அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரியான மாடுகள் தான் வந்து செனை பிடிக்கக்கூடிய தன்மை கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க. இது மாதிரி கன்று மாடுகள் நிறைய வருங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இறைச்சிக்காக செல்லக்கூடிய மாடுகள் காப்பாற்றுறவங்களுக்கு மட்டும்தான் இந்த குரூப்பு. தயவு செஞ்சு அந்த எண்ணத்தில் இருக்கிறவங்க மட்டும் அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கங்க. அது போக காங்கேயம் மாடுகள், காளை கன்றுகள், கிடாரி கன்றுகள் எது வேணும்னாலும் நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்ல கன்றுகளை காளை கன்று, கிடாரி கன்று ரெண்டுமே வாங்கி கொடுத்துட்ருக்குறோமுங்க. அதுபோக பார்த்திங்கன்னா விவசாயிட்டு இருக்கக்கூடிய விவசாய கருவிகளாகட்டும்ங்க, எருமைகளாகட்டும், நாட்டு மாடுகளாகட்டும்ங்க, இது எல்லாமே வந்து நம்ம சேனலில் இலவசமாக வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக எந்த டிஸ்ட்ரிக்டில் இருந்தாலும் வந்து நம்ம வந்து அவங்க நம்ம சொல்கிறாப்புல வீடியோ எடுத்து அனுப்பிச்சி விட்டாங்க அப்படின்னா, நல்ல க்ளியரான வீடியோ எடுத்து அனுப்பிச்சாங்க அப்படின்னா நம்ம வந்து நம்ம குரூப்லேயே வந்து நம்ம விவசாயத்தம் டூ பாயிண்ட் ஜீரோ குரூப்லேயே வந்து வாட்ஸ்அப்லேயே வந்து போடுறோமுங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனல்லேயும் வந்து போஸ்ட் பண்ணி விற்பனை செஞ்சு கொடுத்துட்டும் இருக்கிறவங்க. அதுக்கு வந்து எந்த விதமான கட்டணமும் தற்போதைய அளவுக்கு வாங்குறது இல்லைங்க. அதனால் அதையும் வந்து பயன்படுத்தி விவசாயிகளுக்கு நேரடியாக வந்து அவங்களுடைய நம்பரே கொடுத்து நேரடியாக வந்து வாங்கக்கூடிய நபர்களை நேரடியாக ஜாயின் பண்ணி விட்டுறோமுங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இடையில நம்ம ஆகக்கூடிய செலவுகள் கம்மியாகுங்க, சந்தைக்கு கொண்டு வர செலவுகள் கம்மியாகுங்க. நேரடியாக வர வந்து ஒரு சில வியாபாரிகள் ஆகட்டும்ங்க, வளர்ப்புக்காகட்டும் கேட்குறாங்க அப்படின்னா நம்ம அப்படியே கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து பல வேலைகள் மிச்சமாகும். அதனால் வந்து விவசாயிகளுக்கு கொஞ்சம் எளிமையாக இருக்கணும் அப்படிங்கிறக்காக தான் இந்த ஒரு புது முயற்சி எடுத்துருக்குறோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு மயில மாடு, நல்ல மாடுங்க, நல்ல முரட்டு மாடு. சனை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் நம்மளுக்கு உறுதியாக தெரியலிங்க. நீ அடுத்து செனை பார்த்து பழகுறதுக்கான முயற்சிகள் எல்லாமே எடுத்துகிட்டு இருக்கிறோம். செனை பார்த்து பழகக்கூடிய முயற்சிகள் எடுத்து செனை பார்த்து பழகிட்டோம் அப்படின்னா வாரந்தோறும் திருப்பூர் சந்தைக்கு வரக்கூடிய மாடுகள் செனை பார்த்தே நம்ம வந்து இன்னும் நாலு மாடுகள் சேர்த்தி இறைச்சிக்காக செல்லக்கூடிய மாடுகளை காப்பாற்றக்கூடிய சூழ்நிலை வரும். அப்படிங்கிறனால அந்த ட்ரைனிங் அடுத்தது எடுத்துக்கலாம்ட்டு தான் இருக்கிறோங்க. அதுக்கு வந்து ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறோம். அதுக்கு உண்டான கைடன்ஸ் ஏதாச்சும் இருந்தாலும் உங்கள் நண்பர்கள் ஏதாச்சும் இருந்தாலும் ஸ்க்ரீன் தெரிவிக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதாவது வந்து ஸ்க்ரீன் தெரிவிக்கிற நம்பருக்கு செனை பார்க்க கற்றுக் கொடுக்குறது அப்படிங்கிறது கிடையாதுங்க. கற்றுக் கொடுக்குறதுக்கு ஏதாவது வாய்ப்புகள் ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஸ்க்ரீன் தெரிவிக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு இந்த மாதிரி வாய்ப்பு இருக்குது, அதை பயன்படுத்தி நீங்கள் கற்றுக்குங்க அப்படின்னு சொல்கிறக்காக தான் சொல்கிறோங்க. உடனே வந்து சேனலில் பார்த்துட்டு நான் வந்து ஒருத்தர் கற்று தரேன்னு நினச்சி நிறைய பேர் நம்மளுக்கு கால் பண்ண வேண்டாம், அதையுமே நம்ம தெளிவாக சொல்லிடுறோங்க. இந்த மாடு மாதிரி நல்ல மாடு, முரட்டு மாடு. இது வந்து அறுபது ரூபாய்க்கு மேலே தான் விற்பனை ஆயிருந்துருக்க மாட்டிருக்குதுங்க. ஐந்து மாதம் செனை உறுதின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அடுத்தது பயிராகிற ஸ்டேஜ். அதாவது பயிராகிற ஸ்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செனைக்கு இனச்சேர்க்கை செய்யக்கூடிய ஒரு வயதில் இருக்குங்க. செனை பருவத்துக்கு அடையக்கூடிய வயதில் ஒரு மயிலை கிடாரி கன்றுங்க. ஒரு பதினஞ்சுலேருந்து பதினெட்டு மாதம் வயசு இருக்குங்க. அது வந்து விற்பனைக்காக கொண்டு வந்தாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு பிள்ளைக்கண்ணுங்க. கொஞ்சம் கிட்டத்தட்ட தான் பிள்ளைக்கன்று. உடம்பும் நல்ல உடம்புங்க. கொம்பில் தான் கொஞ்சம் கிட்டி கொம்பாக போச்சு. இது வந்து விற்பனைக்காக கொண்டு வந்தோம். கொஞ்சம் ஆட்டமாக தான் இருந்ததுங்க. கொஞ்சம் அலம்பிக்கிட்டு கொஞ்சம் ஆட்டமாக தான் இருந்தாலும் ரெண்டு பேர் கொடுத்து கொண்டு வந்தாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு கன்று மாடு, நல்ல மாடுங்க. விற்பனைக்காக கொண்டு வந்தோம். கன்று கிடரிக்குன்னு நினைக்கிறேனுங்க. மாடும் ஓரளவு கரை வீரக்கூடிய அமைப்பில் தான் இருந்தது. இது வந்து விற்பனைக்காக கொண்டு வந்தாங்க. என்ன விலை என்ன விவரம் அப்படிங்கிறது தெரியலிங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து விலை விவரம் போடுங்கன்னு சொல்லி சொல்கிறீங்க. திருப்பூர் சந்தையை பொறுத்தளவு வீடியோ எடுக்கிறக்கே வந்து ரொம்ப ரிஸ்க்காக தான் இருக்குதுங்க. நம்ம வந்து சந்தை அப்படி விற்கிது இப்படி விற்கிது நம்ம ச வந்து ஓப்பனாக எதையுமே நம்ம சொல்லவும் முடியாது. அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய மாடுகள் இந்த விலைக்கு விற்பனையாச்சு, இந்த விலைக்கு தான் சொல்கிறாங்க அப்படிங்கிறத வந்து ஒரு சில மாடுகளுக்கு தான் சொல்ல முடியும், எல்லா மாடுகளையும் சொல்ல முடியும். என்ன காரணம் பார்த்தீங்கன்னா ஒரு சில மாடு வளர்ப்பு வியாபாரிகள் வாங்கிட்டு போவாங்க. வளர்ப்பு வியாபாரிகள் வாங்கிட்டு போய் ஒரு விலை போடுவாங்க. நம்ம வந்து இந்த விலைக்கு தான் விற்பனையாச்சு அப்படிங்கிற நம்ம சொன்னோம் அப்படின்னா அவங்க நாலு ரெண்டு சேர்த்து போட்டாங்க அப்படின்னா இந்த வீடியோ பார்த்துட்டு ஒரு சில நண்பர்கள் கூப்பிட்டு இது வந்து திருப்பூர் சந்தை வீடியோவில் பார்த்தோம், இந்த விலை தான் போட்டிருந்தாங்க, நீங்கள் இந்த விலை சொல்கிறீங்கன்னு சொல்லி கேட்குறீங்க. அதனால் வந்து மேக்ஸிமம் வந்து விலைகள் வந்து தவிர்த்துடும். இந்த விலை சொல்லுவாங்க, இந்த மாதிரியெல்லாம் இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு அப்ராக்சிமேட்டான இதுவும் அங்கே தான் ஒரு சில மாடுகளுக்கு விலை கேட்போங்க. அது மட்டும் தான் நம்ம வந்து விலையை பற்றி நம்ம போஸ்ட் பண்ண முடியுங்க. இது மாதிரியான ப்ராப்ளம்ஸ் எல்லாம் வருது அப்படிங்கிறனால வந்து நம்ம வந்து அதை வந்து தவிர்த்தரலாம்ட்டு இருக்கிறோமுங்க.
மாடுகள் கன்றுகள் வேணும் அப்படின்னா கூப்பிட்டு கேட்குறீங்க வந்து இந்த அவங்க ஒரு விலை சொன்னாங்கன்னா இந்த விலைக்கு கொடுங்க அந்த விலைக்கு கொடுங்கன்னு கேட்கலாம். அது தவிர வந்து அங்கே வந்து அந்த விலை சொன்னாங்க, இங்கே வந்து இந்த விலை சொன்னாங்க, அதில் வந்து இவ்வளோ தான் விலை சொன்னாங்க இந்த மாடு அப்படி இப்படின்னு சொல்கிறதுனால தான் வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் வருதுங்க. தேவையில்லாத வந்து மனசங்கடமும் வருதுங்க. அதனால் வந்து அதை நம்ம தவிர்த்தலான்னு முடிவு பண்ணிட்டோமுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா சிந்து மாடுகள் நிறைய வருதுங்க. ஜெர்சி மாடுகள் நல்ல மடி செட்டோடு வருதுங்க. திருப்பூர் சந்தைக்கு வருதுங்க. நல்ல மடிகாமல் நல்லா வரும். இதெல்லாம் முப்பத்தஞ்சு ரூபா சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேங்க. நம்ம விற்பனை விலை எதுவும் நம்ம கேட்கல. முப்பத்தஞ்சு டு நாற்பது ரூபா விலை சொல்லுவாங்க. ஒரு நாலு குடி அஞ்சு குடி கறக்கிற அளவில் இருக்குங்க. ஒன்று பார்த்தா வெறும் மடியாகவும் போயிருங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து நம்ம பார்த்து கறந்து பார்த்து நாலு காம்பு அடித்து பார்த்து எல்லாமே வந்து வாங்கிக்கலாமுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு மயில காலக்கண்ணுங்க, நல்ல கண்ணுங்க. நல்ல உடம்பு தரத்தில் நெட்டு வெட்டு எல்லாத்துலேயும் இருந்ததுங்க. கொஞ்சம் கொடுதாடையாக போச்சுங்க. கொஞ்சம் இந்த கொடிதாடை மட்டும் இல்லாமல் இருந்தால் கன்று சூப்பர் கன்றுங்க. வாங்கி காட்டுக்குள்ள முடுக்கி இருந்தோம் அப்படின்னா நல்ல வேகமாக இருந்திருக்கும். அதை தவிர பார்த்திங்கன்னா பூச்சிக்காய் இருக்குங்க ஓரளவுக்கு. கொம்பு தலையில் உடம்பு தரத்து நல்லா இருந்து தாடை தான் ரொம்ப தாடையாக போச்சுங்க. தொப்புள் கூட நாளைக்கு பெரிய காளையாகும்போது ஒன்றும் பெருசாக தெரிவிக்காதுங்க. தாடை ஒன்று தான் ரொம்ப அதிகமாக போச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி மூணாயிரத்துக்கு விற்பனையாக இருந்ததுங்க. கண் நல்லா கன்று நல்லா நெத்திக்குழியாக இருந்துச்சுங்க. நாளைக்கு கொம்பு முன்னுக்கு வரக்கு வாய்ப்பு இருந்தால் மாட்டில் நல்லா மாடு இருந்ததுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஜெர்சி மாட்டில் காரி சட்டை மாடுங்க. காரி சட்டை மாடு இதெல்லாம் பார்த்திங்கன்னா வாங்கி கொண்டு செனை பண்ணி விற்றோம் அப்படின்னா கொஞ்சம் இளம்பா இருந்தது அப்படின்னா ஒரு எழுபத்தஞ்சிலேருந்து ஒரு ரூபா வரைக்கும் விற்பனையாகக்கூடிய அளவுக்கு இருக்குதுங்க. இப்போ ரெண்டு உடி ஒரு உடி மூணு உடி அந்த ரேஞ்சு கறவை இருக்குங்க. கொண்டு போய் கறந்துட்டு இருந்து செனை பண்ணிங்க அப்படின்னா பால் வத்துற ஸ்டேஜில் நல்ல வரைக்கும் விற்பனை செய்யக்கூடிய அளவுக்கு வருங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா காரி மாடு. இதுவும் பார்த்திங்கன்னா ஒரு நேரம் கறக்காமல் தான் கொண்டு வருவாங்க. அப்போ தான் மடி பார்க்கறதுக்கு பார்வைக்கு நல்லா இருக்குன்னு சொல்லி கொண்டு வருவாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு உடி மூணு உடி அந்த ரேஞ்சு கறக்குங்க. அதனால் வந்து சிந்து மாட்டில் வத்தக்கறவை மாடு நிறைய வருதுங்க. சிந்து மாட்டில் வத்தக்கறவை மாடு வாங்கணும், ரெண்டு உடி மூணு உடி வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னு வந்து வரலாமுங்க. வந்து பார்த்திங்க அப்படின்னா சிந்து மாடுகள் நிறைய வரும். ஜெர்சி மாடுகள்னு சொல்லுவோம் நம்ம, சிந்து மாடுன்னு சொல்லுவோம், ஜெர்சி மாடுன்னு சொல்லுவோம். அது மாதிரியான நிறைய மாடுகள் நிறைய வருதுங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா எருமை கன்று வருது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சைடு பஞ்சாபுங்க, ஒரு சைடு தமிழ்நாடுங்க. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா ஒரு சைடு கன்று வெள்ளிக்கன்றுங்க, ஒரு சைடு கன்று நார்மல் கன்று, கெடா கன்று. இப்போ அதிசயமாக தான் இருந்ததுங்க. நம்ம அப்புறம் இதுக்காக நம்ம எருமை கன்று வாங்கி நம்ம வச்சிருக்க போகிறோம். நம்மளுக்கு எருமையை பற்றி அனுபவம் இல்லை. சும்மா ஒரு எருமை கன்று வந்தது வித்தியாசமாக இருந்தது அப்படிங்கிறக்காக போஸ்ட் பண்ணியிருந்தோமுங்க. அது பஞ்சாப் எருமைக்கேற்ற வந்து இந்த மாதிரி வந்து ஒரு சைடு வந்து வெள்ளிக்கன்று, ஒரு சைடு வந்து நார்மல் கன்று வரும்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா முரட்டு எருமை. எழுபத்தி எட்டாயிரம் சம்திங்க்கு வெறும் எருமை, செனை இல்லாத எருமை, இறைச்சிக்காக மட்டும் எழுபத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு இது விற்பனையாக இருக்குன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க சந்தைக்குள்ளே. சைஸில் அந்த சைஸ் இருக்குங்க. அப்புறம் கறவை எருமை எங்கே போய் நம்ம எழுபது ரூபா எண்பது ரூபாய்க்கு வாங்குறதுங்க. நல்லா முரட்டு எருமை. இந்த எருமையில கொண்டு போய் செனை பண்ணி விற்றோம் அப்படின்னா ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு விற்குங்க. ஒன்றரை டு ஒன்றே முக்கால் லட்ச ரூபாய்க்கு விற்கிற அளவுக்கு இருக்குங்க. வாரம் தோறும் திருப்பூர் சந்தை நிலவரம் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.